தென்காசி மாவட்டத்தில் ஆபாச ஸ்னாப்சாட் மற்றும் ஆடியோ இருப்பதாக கூறி ஊராட்சி மன்ற தலைவரிடம் பணம் கேட்டு மிரட்ட முயன்ற ஏழு பேர் கொண்ட கும்பல் போலீசாரிடம் சிக்கியுள்ளது. பணம் கேட்டு மிரட்டியவர்கள் தொக்காக சிக்கியது எப்படி?
தென்காசி மாவட்டம் கிளாங்காடு ஊராட்சி மன்ற தலைவராக உள்ளவர் சந்திரசேகரன். இவர் தற்போது தென்காசி அருகே உள்ள குத்துக்கல் வலசை பகுதியில் உள்ள திருநகரில் வசித்து வருகிறார். இவரது வீட்டிற்குள் இரண்டு நாட்களுக்கு முன் இரவு மர்ம ஆசாமிகள் சிலர் புகுந்து கொள்ளையடிக்க முயற்சி செய்துள்ளனர். அப்பொழுது சந்திரசேகரனின் மனைவி கூச்சலிட்டதால் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து அவர்களை பிடிக்க முயற்சி செய்தனர். அவர்கள் தங்கள் கைகளில் வைத்திருந்த அரிவாளால் சந்திரசேகரை காயப்படுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட சந்திரசேகர் தென்காசி காவல் நிலையத்தில் பரபரப்பு புகார் அளித்திருந்தார். வழக்கு பதிவு செய்த போலீசார் கொள்ளை முயற்சி தொடர்பாக விசாரித்த போது திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. கொள்ளையடிக்க வந்ததாக கூறப்படும் நபர்கள் சந்திரசேகரின் செல்போனை எடுத்துச் சென்றுள்ளனர். அதே நேரம் அவர்கள் கொண்டு வந்த ஒரு பையை பதற்றத்தில் அங்கேயே விட்டுவிட்டு சென்றுள்ளனர். அவர்கள் விட்டு சென்ற பேக்கை கைப்பற்றி போலீசார் சோதனை செய்தபோது அவர்கள் கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த நபர்கள் என்பது உறுதியாகியுள்ளது. செல்போனுடன் எஸ்கேப் ஆனவர்கள் எங்கிருக்கிறார்கள் என அதே செல்போனை டிராக் செய்து போலீசார் கண்டுபிடித்தனர். கொள்ளை கும்பல் கோயம்புத்தூர் நோக்கி சென்று கொண்டிருப்பது தெளிவாக தெரிய வந்தது. போலீசாருக்கு தாங்கள் சென்று கொண்டிருந்த பாதையை ரூட் போட்டு கொடுத்தபடி சென்று கொண்டிருந்த கொள்ளை கும்பலை போலீசார் சைலண்டாக பின்தொடர்ந்து சென்றனர். அவர்கள் கோவை செல்வதற்கு முன் அங்கு சென்ற போலீசார் கும்பலை கொத்தாக தூக்கி காவல் நிலையத்தில் வைத்து காரசாரமாக விசாரித்ததில் அவர்கள் கூலிப்படை கும்பல் என தெரிய வந்து அதிர்ச்சி அடைந்தனர். தென்காசி பகுதியைச் சேர்ந்த இரண்டு பேர்தான் தங்களுக்கு பணம் கொடுத்து இது போன்று செய்ய சொன்னதாக வாக்குமூலம் அளித்தனர். கண்ணன் என்கிற இளநீர் கண்ணன், சக்திமாரி இவர்கள் இருவர்தான் இந்த சம்பவத்திற்கு மூல காரணமாக இருந்து செயல்பட்டுள்ளனர். இவர்கள் திமுக ஊராட்சி தலைவரிடம் பணம் பறிக்க போட்டிருந்த வித்தியாசமான திட்டம்தான் போலீசாரை திணறடித்து விட்டது. திமுக ஊராட்சி தலைவர் சந்திரசேகர் ஒரு பெண்ணிடம் ஆபாசமாக பேசும் ஆடியோ மற்றும் வீடியோ தங்களிடம் உள்ளதாக கூறி மிரட்டி பணம் பறிக்க பக்காவாக திட்டம் போட்டுள்ளனர். இதில் தங்கள் பெயர் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக கூலிப்படைக்கு விலை பேசி காரியத்தை கச்சிதமாக முடிக்க திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். ஆனால் சம்பவ இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் கும்பல் தப்பி ஓடியது விசாரணையில் தெரிய வந்தது.
முக்கிய குற்றவாளியான கண்ணன் மற்றும் சக்திமாரி, சக்திவேல், ரிஸ்வான், மதன்குமார், போத்திராஜ், ஆகாஷ் ஆகிய ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். பணம் பறிக்க வித்தியாசமாக ஸ்கெட்ச் போட்ட கும்பல் திட்டம் சொதப்பியதால் சிக்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.